காலை வணக்கம். லைக்கு எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? தங்கச்சி உங்கள் பாசமான அண்ணன் வந்துட்டேன், வாங்க. காலை வணக்கம் அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? டீ சாப்பிட்டீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன் செல்வண்ணா. சாப்பிட்டீங்களா? முதலாவது லைக் நான் தான். அங்கே லைக்கே விழுகலை. முதலாவது லைக் நான் தான். லைக்கே விழுகலைங்க. ஒரு லைக் கூட வரல. Muralidharan, good morning. Good morning Muralidharan, காலை வணக்கம். ஒரு லைக் வந்துருச்சு தங்கச்சி. வரல அண்ணா, எனக்கு வரல. லைக் போட்டிங்களா அண்ணா? லைக்கே வரலண்ணா, ஒன்று கூட வரல. சரி ஓகே, பொறுமையாக காட்டுமாக்கு. ஹாய் ஆண்டி, டீ சாப்பிட்டீங்களாக்கா? முரளிதரன் இன்னும் இல்லை. லைக் ஓகே ஓகே அண்ணா போட்டிங்களா? ரேவதி நீங்கள் செம்ம அழகு விநாயகம். அப்படியா, ரொம்ப நன்றி. அப்போது வெயிட் வந்துடுச்சு. ஒரே ஒரு லைக் வந்திருக்கு. அது யார் போட்டதுன்னு தெரில. I am aunty love like you.
அழகு தேவதை. போங்க சுப்பு, நான் கோவமா இருக்கு சுப்பு. ஏன் சுப்பு நேற்று வரல லைவுக்கு? நான் கேட்டேன் தெரியுமா லைவ்ல, ஏன் சுப்பு வரல, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டேன் சுப்பு. ரேவதி காலை வணக்கம் அண்ணா. வீரமகி அண்ணா காலை வணக்கம். டீ சாப்பிட்டீங்களா? பரவாயில்லையே, திருப்பூருக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த ரேவதியோட ஞாபகம் வந்திருக்குது உங்களுக்கு. First like Vinayagam, thank you. தங்கச்சி காலையில் என்ன சமையல்? இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து உருளைக்கிழங்கு குழம்பு, சாப்பாடு, அவ்வளோதான். நான் தான் ரெண்டாவது லைக். அப்படியா? சூப்பர் சுப்பு. சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே ஆன கல்யாணத்துக்கே விட தெரியாமல் தான் நாங்கள் உட்காந்துட்ருக்கோம். இதில் இன்னொரு கல்யாணம் வேறையா? டுடே என்ன ஸ்பெஷல்? பிரேக்ஃபாஸ்ட் தோசை. தோசை. நான் உங்களை தேடிக்கொண்டே இருக்கேன் நேற்று. நான் நேற்று லைவ்ல தான் இருந்தேன், நீங்கள் தான் வரல. காலை வணக்கம் ரேவதி தங்கம். டீ வச்சிங்களா? இன்னும் இல்லை முத்துசாமி, இனிமேல் தான் டீ வைக்கணும். பால் வாங்க போயிருக்கான் பையன். என்னமோ காலையிலே வெயிலில் லைவ், டெய்லி லைவ் வர்றது. ஆமாம், நான் டெய்லி காலைல லைவ் வருவேன். நான் மாதிரி சொல்கிற நீ. ஆமாம், நான் டெய்லி காலையில் லைவ் வருவேன். நேற்று வரலன்னு நினைக்கிறேன். நேற்று ஒரு நாள் தான் வரல. அந்த அழகு எந்த அழகு? தீபக் love you. Night என்ன செஞ்சீங்க? ராமநாதன் நைட் தோசை செஞ்சேன். கம்மல் அழகா இருக்கு. இது ரொம்ப நாளாக போட்டிருக்கேனே, ரொம்ப நாளாக போட்டிருக்கேன் இந்த கம்மலை. ப்ளீஸ் ஃபார்வர்ட் நம்பர். நான் வந்து நம்பர் தரேன்னு சொல்லி நான் போடவே இல்லையே லைவ்ல. Good morning Yuvaraj, good morning.
அதனால் ஜாலியாக ஊர் சுற்றுறதா முடிவு பண்ணிட்டீங்களா? ப்ளீஸ் என்னன்னு பாருங்கள். சரியாக வரல தங்கச்சி. தங்கச்சி என்னாச்சு? நெட்டு சுற்றுது. அருணகிரி 7வது லைக் போட்டு விட்டேன். Thank you. அந்த கம்மல் எனக்கு கழட்டி கொடுங்க அண்ணா. வாங்க கழட்டிக்கோங்க. லைவில் யாராக இருந்தாலும் வாங்க போங்கன்னு பேசுங்க. இன்றைக்கு முகம் பொலிவு அழகு. Thank you. Hello sister, இனிய காலை வணக்கம். காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? 9வது லைக் போட்டிங்களா? Thank you. லைவில் யாரும் லைக் போடுறதில்ல, ஏன்னு தெரியல, கோவம் மாட்டிருக்குது. சூப்பர். மദ്രാஸ்.
தொண்டை வலிக்குது.
சளி பிடிக்கும். ஊரெல்லாம் சுத்த சின்ன வேலை, சுத்தலை சின்ன வேலை. Okay okay. Hi, கொஞ்சம் சவுண்டாக பாடுங்க, நல்லா இருக்கும். நான் பாடினா தங்கச்சி என்னாச்சு? சேச்சி so cute. Love you madam, love you Prabhakaran, love you. Hello மகளே, நலமா? இனிய காலை வணக்கமா மகளே. நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? டீ சாப்பிட்டீங்களா? சக்திவேல். உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Love you madam, love you, love you. ஒரு கவிதை சொல்லலாமா? சொல்லுங்கள். நெட்டு சுற்றுது. எனக்கு இல்லை, எனக்கு நெட்டு கிளியராக தான் இருக்குது. வணக்கம் உறவுகளே. தாஜில் சலீம், நலம் நலமறிய அவள். நான் நல்லா இருக்கேன். என்னை பார்த்த உங்களுக்கு ஊர் சுற்றுற மாதிரி தெரியுதா? இல்லையா? இல்லை, நீங்கள் ஒரு பொறுப்பாளி, உழைப்பாளி, காலை தென்றல். சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள். டீ சாப்பிட்டீங்களா? Thank you madam, love you சொன்னதுக்கு. லைக் போட்டாச்சு 13. தாஜில் சலீம், லவ் you சொல்கிறதுல என்ன இருக்குது? நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்டால் நான் சாப்பிட்டேன்னு சொல்கிறேன். அந்த மாதிரி சொல்லிட்டு போக வேண்டியது தான். Thank you. Murugan Murugan hi.
என்னப்பா இது? மழலை பார்த்தேன் இலை அழைத்தேன், உன்னை பார்த்தேன் என்னையே. ஹாய். கவிதை நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பட் தமிழில் போட்டிருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ஹாய்ப்பா சதீஷ் ராஜபாளையம். வாங்க வாங்க ராஜபாளையம். எனக்கு லவ் you சொன்னது சாருக்கு தெரியுமாக்கா? நான் சொல்கிற லவ் you எந்த மாதிரி லவ் யூன்னு அவருக்கு தெரியும். ஹாய் ரவி, கண்ணன், மாதேசன், ஹாய். அந்த கம்மலை கழட்டி கொடுக்கணும்னு கேட்டேன். இந்தாங்க வச்சுக்கோங்க. வந்தால் தான் கழட்டி தர முடியும். சரி விடுங்க, பார்த்துக்கலாம். நீங்கள் இப்படி சொல்லிடுறீங்க. இல்லை, நீங்கள் உழைப்பாளின்னு நான் தான் சொல்லிட்டேனே. ஹாய் கியூட், எந்த ஊருமா? நான் திருப்பூர் கண்ணன். நான் திருப்பூர் PN road. Aunty நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. சூர்யா, thank you Surya. சூர்யாங்கிற பேர் வந்து உச்சரிப்புக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. ராமசாமி ஹாய். சூர்யா, கமலி அக்கா, மார்னிங் டிஃபன் ரெடியா? போகும்போது தோசை ஊற்றி அப்படியே கொடுத்துட வேண்டியதுதான். உருளைக்கிழங்கு குழம்பு அப்படியே தோசை ஊற்றி கொடுத்துட வேண்டியதுதான். 8 மணிக்கு எல்லாரும் 8:15, 8:30 மணிக்கு கிளம்பிடுவாங்க. அப்போ தோசை ஊற்றி கொடுத்துருவேன். அக்கா மார்னிங் பெருமாநல்லூர் ரோடா? ம், அழகாக இருக்கீங்க ராமசாமி, தங்கசாமி, Rangasamy, sorry. Hi, how are you madam? Rajan jack, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? எனக்கு தோசை வாங்க கண்டிப்பாக. தோசை தானே வேணும், வாங்க வாங்க. ஹாய் சார், என்ன ஒர்க்கு பண்ணுறாரு அக்கா? சார் வந்து டைலர், நானும் டைலர். எந்த ஊர் நீங்கள்? நான் திருப்பூர். எனக்கு எக் தோசை வேணுமா? ஓகே வாங்க. என்ன ஏன் இவ்வளோ சோடிச்சா மட்டும் வீடியோ அதில் இருக்குது? Hi sister, good morning, how are you? Good morning. Okay, work பண்ணுறீங்களா? ஆமாம், நான் டைல்.
ரொம்ப நாளைக்கு கம்மல் காதில் தொங்கிட்டு இருந்தா காது வந்துடும். அப்புறம் ஃபோன் போடணும். ஏற்கனவே அது அப்படித்தான் இருக்குது. ஹாய். எதுக்கு துணியெல்லாம் இப்போ எடுத்த? காஞ்சிருக்காது. சாயங்காலம் தான் நான் காய போட்டேன். ஏன் பாப்பா பால் மட்டும் கூட அப்படியே கொடு. கொடு. அவ செல்ல எடுத்து கொடு. அவளை கூப்பிட்ற கீர்த்தனாவை. நான் கூப்பிட்டுட்டே இருக்கேன், அவளை காதுலயே வாங்கலை. செல்லு அவ கீழே தான் இருக்கிறா.
அவ மேல இருக்கிறா.
துணி காஞ்சிச்சா?
காய மாட்டேங்குது, மேல வர மாட்டேங்குது.
செல்லை எடுத்துட்டு கொடுப்பா. என்னப்பா அதை போய் எடுத்துட்டு இருக்கேன் டக்கு டக்குன்னு. வாங்க வை. பால் வந்தாச்சு. நான் டீ வைக்க போகிறேன். என்ன பண்ணுறேன்? டீ வைக்க போகிறேன். லைக் லைவ் போட்டால் கவி டே சொல்லுங்க. கவி டே சொல்ல தெரியாது எனக்கு. லைக் டன் செம்ம க்யூட்டாக இருக்கீங்க. உங்கள் ஏஜ் என்ன சொல்லுங்கள். ரங்கசாமி என்னோட ஏஜ் 45. முகம் அழகாக இருக்குது. பியூட்டி பார்லர் போனீங்களா? நோனோ, அந்த கெட்ட பழக்கம் இன்றைக்கு இல்லை, என்றைக்குமே நமக்கு கிடையாது. இது வரைக்கும் நான் அந்த கெட்ட பழக்கத்தை கற்றுக்கவே இல்லை. கீர்த்தனா ஒரு டம்ளர் மட்டும் அரிசி ஒரு போடும். இங்க வா, ஏன் இங்க வா. காலை வணக்கம் ரேவதி. வணக்கம் நாக நடராஜன். அழகு லைக் you Rangasamy. Baby ஒன்னா ரெண்டா? பேபி 3.
ஓகே அக்கா, பாய். டியூட்டிக்கு டைம் ஆச்சு. Okay bye bye. God bless you. Love you சொன்னதுக்கு சாரி. அக்கா தம்பியெல்லாம் சொல்லிக்கலாம், லவ் you சொல்கிறதுல தப்பே கிடையாது. ம், அது தப்பாக தான் நான் சொல்ல மாட்டேன், சொல்கிற விதம் தான் வேறு. நீ என்றைக்குமே அடுத்த வீட்டாண்ட போய் விளையாடுறத நான் வந்து ஒத்துக்க மாட்டேன். ஒத்துக்க முடியாதுடா சுனில்பா.
நான் போயிடுவேன்.
ஆ,
நான் போயிடுவேன் வெளில.
நீ போயிடுவியா? ஓ, நான் சொல்றதை கேட்காம நீ போயிடுவ. புதுசு புதுசாக பழக்கம் கற்றுக்கிட்டு வந்தா அது பிடிக்காது எனக்கு.
சரி, நான் போயிட்டு நான் போயிடுவேன்.
காலை இங்கே இட்லி 9 மணி காலை, உங்களுக்கு dosa. Dosa. You are very beautiful Sampath. ரொம்ப அழகாக இருக்கீங்க. Thank you KV ride. அதாவது நல்லதுக்கே காலம் இல்லை, எல்லாம் நீங்கள் ஊர் சுற்றி போகிற என்று சொல்கிறீங்க. நான் சொல்லலை சக்திவேல், லவ் you சொல்லுங்கள். Love you. நானும் திருப்பூர் தான். ஓகே ரங்கசாமி, திருப்பூரில் எங்கே இருக்கீங்க? வணக்கம் முத்துப்பாண்டி. மீட் பண்ணலாமா? வாய்ப்பில்லை. எங்கே போனாலும் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் போவாங்களா? என்னோட சப்ஸ்கிரைபர் அவங்க, என்னோட உடன்பிறப்பு, என்கிட்ட சொல்லிட்டு தான் போவாங்க.
சரி.
என்ன வேணும்? சோப்பு. அவங்க என்னோட உடன்பிறப்பு மாதிரி, என்னோட சப்ஸ்கிரைபர், சரியா? என்கிட்ட சொல்லிட்டு தான் போவாங்க. மோட்டோகோ ஹாய் அக்கா. புதிய Crispy baby hi, good morning அக்கா. முத்துப்பாண்டி என்ன சமையல்? ஏன் நான் எதுக்கு போகிற என்று உங்களுக்கு தெரியாது, அதை லைவில் சொல்ல முடியாது. ஓகே அழகு, like you, thank you. Meet பண்ணலாமா? ஓகேவா? வாய்ப்பு இல்லைங்க, நான் யாரையும் மீட் பண்ணுறதா இல்லை. ரேவதி என்ன சமையல்? சாப்பிட வரலாமா? ஆனால் உருளைக்கிழங்கு குழம்பு, காலையில் தோசை. வாங்க, தாராளமாக வாங்க, சாப்பிட்டு போங்க. நீங்கள் இங்கே தானே இருக்கீங்க, வாங்க. டீ குடிச்சாச்சா அக்கா? இப்போ தான் வச்சுருக்கேன். Please baby. வணக்கம், நான் கொஞ்சம் மென்டல். அப்படியா? ஒத்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
யாருடைய என் ஃபோன் வச்சிருக்கீங்கோ வந்திருக்கீங்கோ? உங்கள் வேலைக்குத்தான் போறேன். அப்படியா? அப்படியா முத்துசாமி? எந்த ஊர் மேடம்? நான் திருப்பூர். பால் போச்சே. அடி உன்னை காணத்தான் நான் கண்கள். மேடம் மேடம் நாளை நல்லா இருக்க பார்க்க. ராம் ரங்கசாமி வாய்ப்பில்லை, ராஜா வாய்ப்பில்லை. வீரமகி அண்ணா. ஐயோ ஐயோ. Hello, good morning. Coffee ஆச்சா மேம்? இன்னும் இல்லை. சூப்பர். சரிங்க, நான் போயிட்டு வரேன். அந்த முருகனை கும்பிட்டு அவரை நம்பி தான் போகிறேன் மேடம். காலையிலே ஏதாவது அசிங்கமாக பேசுகிற ஓடி போயிரும். எல்லாம் நல்லதே நடக்கும் முத்துசாமி. சுனி பயமா பால் குடிச்சுக்கிறியா? ஆ ரஸ்க்கு.
எனக்கு லீவ் டேஸில் விளையாடுறதுக்கு லீவ் நாளில் விளையாடுறது.
ம் ரஸ்க்குமா.
அம்மா அம்மா, எனக்கு தோட்டம் போய் வரேன்.
எனக்கு பால் தான். நம்ம இருக்கிற டென்ஷன்ல பேட் கமெண்ட் வேற. எனக்கு கோவம் தான் வருது. என்ன பண்றது? இதுக்கு தான் 2 நாள் லைவும் வராம இருந்தேன்.
உன் சமையல் அறையில் நான் உப்பா சர்க்கரையா? உப்பு சர்க்கரை எல்லாம் நீங்க தான். ஓகே பாய் ரேவதி அங்க. ஓகே பாய். சமையல் அறையில் பால் காப்பி. ரங்கராஜன் தங்கச்சி அண்ணா சொல்லுங்க. எங்கள் பொண்ணு வந்து டீ காஃபி எதுவுமே குடிக்க மாட்டாங்க. எங்கள் பவிமா அவங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு போக டைம் ஆயிடுச்சு. அதனால் வந்து ரஸ்க்கு வச்சு பால் கொடுத்தா ரஸ்க்கு மட்டும் சாப்பிட்டு பால் அப்படியே வச்சுட்டு போயிடுவாங்க. எங்கள் வீட்டில் யாருக்குமே டீ குடிக்கிற பழக்கம் இல்லை. எனக்கும் என்னோட சின்ன பொண்ணுக்கு மட்டும்தான். அவங்களுக்கு தான் இந்த பாலும் இந்த ரஸ்க்கும். உங்கள் பெயர், வயது? என்னோட பெயர் ரேவதி, என்னோட வயது 45. பணத்தை நம்பி பிணமாய் வாழ்வதை விட மனதை நம்பி மனிதனாய் வாழலாம். எதுக்காக இந்த ஒரு டொயலாக்? சாமி வணக்கம். 21வது வாக்கு அளித்து விட்டேன் சாமி, போயிட்டு வரேன். ராஜேஷ், எப்படியா இருந்தாலும் இந்த தோழியோட லைவை பார்த்துட்டு தான் போவீங்க இல்லையா? நான் கண்டுபிடிச்சிட்டேன் ராஜேஷ். சும்மாதான் தங்கச்சி. தண்ணி குடிச்சிட்டு இருக்கேன், அதனால தான் இவ்வளோ பக்கமாக நிற்கிறேன். எதுக்கு இவ்வளோ க்ளோஸ்அப்பில் வந்து நிற்கிறேன்னு இது யாரும் கேட்டுறாதீங்க. Hello, good morning K K Amulraj.
நீங்கள் யூடியூப்பில் வீடியோ போடுறீங்களா, அதுதான் அப்படி. M Karthik, good morning. Karthik வாங்க, குட் மார்னிங். சாப்பாடு வச்சுட்டேன். பயமாக இருக்கு. ஹாய் சகோதரி, எப்படி இருக்கீங்க? காலை வணக்கம். நான் லைக் போட்டு விட்டேன். 21. உங்களுக்கு பயமாக இருக்கா? எனக்கு தான் பயமாக இருக்குது. யாரோட கமெண்ட்டை படிக்கலாம், யாரோட கமெண்ட்டை படிக்க வேணாம். ஆரம்பத்தில் அக்காங்கிறாங்க, கடைசியில் நானே தப்பான கமெண்ட்டை ஒரு நேரத்தில் படிச்சிடுறேன். உங்கள் நேம் என்ன? என்னோட நேம் ரேவதி. எனக்கே தெரிய மாட்டேங்குது யாரோட கமெண்ட்டை படிக்கிறது, யாரோட கமெண்ட்டை படிக்க வேண்டான்ட்டு. வாழ்க்கையில் அன்பான உறவுகள் கிடைப்பது முக்கியம் இல்லை, வாழ்நாள் முழுவதும் அன்பாக இருப்பதே முக்கியம். எப்படி யோசிச்சிங்களா? Good morning. நீ பொட்டு வச்ச ஒரு பொட்டு நீலா ஷார்ட் வீடியோ சூப்பர். அப்படியா? கே அமல்ராஜ் பார்த்தீங்களா? ரொம்ப நன்றி. 45 பேர் இருக்கீங்கோ, 20 லைக் தான் வந்திருக்கு. லைக் பண்ணுங்கோ. அவங்களுக்கு லைக் பண்ண மனசு வரல. You very beautiful, thank you Sampath. 23வது like Ayyappan. Okay, ஒரு 3 நிமிஷம் தான் நான் லைவ் முடிச்சிருவேன். டீ குடிக்கணும், தோசை ஊற்றணும், என் பாப்பா கொண்டு போய் பஸ் ஸ்டாண்டில் விடணும் பஸ்ஸுக்கு. அடுத்து இன்னொரு பாப்பா கொண்டு போய் ஸ்கூலில் விடணும். என் பையன் அவனே போய்க்குவான். மறுபடியும் வந்து நான் வேலைக்கு கிளம்பணும். இந்த இடையில இந்த போராட்டத்தில் லைவ்ல வந்தால் நீங்கள் என்னைய படுத்துகிற பாடு தாங்க முடியல. பேட் கமெண்ட் போட்டு. ஃப்ரம் நான் Tiruppur. Place baby, very beautiful baby, kiss me. Govindaraj done done. Like போட்டிங்களா? ரொம்ப நன்றி. லைக் போடலையா?
I am morning அக்கா. திலீப்குமார் மார்னிங். உணர முடியாத வலியும் உணர முடியாத சந்தோஷத்தையும் கொடுப்பது மனதுக்கு பிடித்தவர்கள் மட்டுமே. Your job? நான் டைலர். நான் டைலர். என்ன வேலைக்கு போகிறீங்க? நான் டைலர் வேலைக்கு போகிறேன். கார்மெண்ட்ஸில் டைலர் வேலை. இன்னைக்கு ஏன் மூர்த்தி சார் வரல? காலையில வேலையாக இருக்கும். என்னை பற்றி தெரியாது, அப்புறம் நான் கன்றாவே பேசி விட்ருவேன். ஆமாம். Hi aunty. Okay, bye. காலையில் லைவுக்கு வந்து எனக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும், நல்ல கமெண்ட் போட்டவங்க, பேட் கமெண்ட் போட்டவங்க, அனைத்து எல்லா நல்ல உறவுகளுக்கும் ரொம்ப நன்றி. இப்போ வந்து நான் லைவை கட் பண்ண போகிறேன், எனக்கு வேலை இருக்குது. லைவ் வந்து சப்போர்ட் பண்ண அனைத்து பேருக்கும் இன்றைய நாள் நல்ல பொழுதாக அமையட்டும். சரி தங்கச்சி, பேட் கமெண்ட் மாதிரி தெரியுது. Okay, bye. Hi அக்கா, உங்கள் தும்பல் கெட்ட தும்பல் நல்ல தும்பல்? பாய் தங்கச்சி, பாய். என்ன கிளம்பிட்ட? ஆமாண்ணா, ஸ்கூலு டைம் ஆச்சு, பிள்ளைங்களாம் ஸ்கூல் கொண்டு போய் விடணும். அவ்வளோதான். பவிமா கிளம்பிட்டு அவளை கொண்டு பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்டு வந்து அப்புறம் சின்ன பிள்ளைய ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகணும். அடுத்து நான் வேலைக்கு கிளம்பணும். பையன் அவனே போயிடுவான் சைக்கிள் இருக்கிறதுனால. நான் பிள்ளைங்களை கொண்டு போய் விடணும். டைம் ஆச்சு. ஓகே, பாய். இதெல்லாம் வந்து நான் 8:45க்குள்ளே செய்யணும். பாய்.